இறைவன் மிகப்பெரியவன் இறைவன் மிகப்பெரியவன் பசியாற்றும் திட்டத்தினுடைய நூறாவது வாரம் என்கிற ஒரு பாக்கியத்தை இறைவன் தந்தான் சிறப்பு பிரியாணி நைட் டிஃபன் அப்படின்னு ஆயிரம் பேருக்கு உணவு தயாரிக்கும் திட்டத்தோட சகோதரிகள் களமிறங்கினார்கள் ரெண்டு நாட்களாக திட்டமிட்டு மிக சிறப்பாக ஒவ்வொருத்தரும் டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணி நீந்த வேலையை அழகாக அற்புதமாக செய்து முடித்திருக்கிறார்கள் எல்லா புகழும் இறைவனுக்கு தான் இந்த ஒவ்வொரு வேலையினுடைய உணவு சமைக்கக்கூடிய இந்த பணிகளும் எத்தனை துவாக்களோட எத்தனை ரக்காத்துகள் ஒரு பிரியாணியை கிண்டுறதுக்கு எத்தனை சிறப்பு துவாக்கள் எத்தனை ஏன்னா பல சத்தியசோதனை நடக்கும் இதை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே அதனால் அவ்வளோ துவா கேட்டிருப்போம் உணவை ஏற்றி கொண்டு ஆட்டோவில் கொண்டு போய் மதியானம் சில அறக்கட்டளைகளுக்கு சில ஹோம்களுக்கு பிறகு இரவு சில அறக்கட்டளைகளுக்கு சில ஹோம்களுக்குன்னு இந்த உணவு கொண்டு போய் உரிய இடத்தில் சேர்க்கப்பட்டது அலகம்தில்லா மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் ஆதரவற்றோர்கள் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த உணவு கொண்டு போய் சேர்க்கப்பட்டதில் அல்லாவுக்கே எல்லா புகழும் இவர்களுக்காக இந்த பணியை செய்கிற அந்த கரங்களை இறைவன் கண்ணியப்படுத்துவானாக ஒவ்வொரு ஊரிலும் இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிற அத்தனை சகோதரிகளுக்கும் எங்களுடைய துவாக்கள் நீங்களும் அவங்க எல்லாருக்காகவும் துவா செய்ய இந்த பணிகள் எல்லாம் தொடர்ந்து நடக்கணும் அப்படின்னு இவர்களை பார்த்து அடுத்த தலைமுறை படிப்பினை பெற்றுக் கொள்ள வேண்டும் சிறப்பான சிவன் வழங்குவதற்காக அவர்கள் மூலமாக நடத்தப்படுகிற அமைப்பின் சார்பாக வாழ்த்துகின்றேன் அவர்களுக்கு முதியோராகும் ஒரு சார்பாக நான் நன்றி சொல்கிறேன்